பிள்ளையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தோர் சேக்கிழார்.
போற்றி.
ஈராண்டில் சிவஞானம் பெற்று உயர்ந்த மெய்கண்டார் நினைத்தால் போற்றி.
ஆராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி.
நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி.
உயிராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்,
தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குரு சிந்தித்தல் தானே.
கல்லாலின் விடயமந்து நான் மறையாரங்க முதல் கற்ற கேள்வி.
நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் இல்லாமாய் இருந்தவனை இருந்தபடி இருந்து காட்டி
மறைக்கு அப்பாலாய் அல்லதுமாய் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து
அவர் படக்கை வெல்வார்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும்
என்னை பயில் வாழ்வு மெய்கண்டான் சங்கதிக்கோர் மெஞ்ஞான வானுவாகி
குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாள் சைலாதி மரபுடையோன் திருமரபு
நமச்சிவாய தேவ நீடூழி தலைக மாதோ.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் விலங்கு குருமணி போற்றி
எம்பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால்
வானோடும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலாள்.
தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
வெற்றிவேல் முருகனுக்கு. மடல் சூழ்ந்ததார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேல்.
அரோகரா.
சிங்கத்து ஒருவனை செற்றவள் சிற்றம்பல முகடு கொங்கில் கனகம் அணிந்த ஆதித்தன் குலமுதலோன் திங்கள் சடையர் தமரது என் செல்வம் என பறை போக்கு எங்கட்கு இறைவன் இருக்கு வேளூர் மண் இடங்களியே. பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். எழுதிரை மாகடல் ஆடை இரீலமலர் மலர்வில் அளந்து பட எழுதும் இல்லை தொழில் தொய்யில் அணியினவா செலந்தரினில் புடை மறைத்த பெடை கழிப்ப தேமாவில் கொழுந்துணர் கோதி கொண்டு குயில் நாடும் கோனாடு முருகுரு செங்கமலம் அது மலர் துதைந்த மொய் அலிகள் பருகுரு தென் திரைவாவி பயில் பெடையோடிரை அருந்தி வருகுதன் துணிவாடை மறைய மாதவி சூழல் குருகுரங்கும் கோனாட்டு கொடிநகரம்
கொடும்பாளூர்.
அந்நகரத்தினில் இருக்கு வேளிர் குலத்தர சலித்து மன்னிய பொன் அம்பலத்து மணி முகட்டில் பாக்கொங்கில் பண்ணு துளை பசும்பொன்னால் பயிர் பிளம்பா மிசை அணிந்த பொன்னெடுந்தோள் ஆதித்தன் புகழ் மரபில் குடி இடங்கழியார் என உலகில் ஏறு பெரு நாமத்தார் அடங்கலர் முப்புறம் எரித்தார் அடித்தொண்டின் நெறி அன்றி முடங்கு நெறி கனவினிலோ முன்னாதார் என்னாலோ தொடர்ந்த பெரும் காதலினார்.
முதலோர்.
தொண்டர் வேண்டிய செய்வார்.
சைவ நெறி வைதீகத்தில் தரும நெறியோடும் தலைப்ப மை வளரும் திருமிடற்றார் மன்னிய கோயில்கள் எங்கும் மெய் வழிபாட்டர்ச்சனைகள் விதி வழி மேல் மேல் விளங்க மொய் வளர்வல் புகழ் பெருக.
முறை புரியும் அந்நாளில்
சங்கரந்தன் அடியாருக்கு அமுதளிக்கும் தவம் உடையார் அங்கொருவர் அடியவர்க்கு அமுதொரு நாள் ஆக்க உடல் எங்கும் ஒரு செயல் காணாது எய்திய செய் தொழில் முட்ட பொங்கியலும் பெருவிருப்பார்.
எங்கும் எய்திய செய்தொழில் பொங்கியலும் புரியும் வினை தெரியாது.
அறந்தாரும் ஈசனடியார் கொள்ள உள் நிறைந்த அன்பினால் ஒரு கொள்ளை மிக ஊட்டி
தன்னடியார் நெடும் காலம் திருநீற்றின் நெறி மண்ணில் புரிந்திரைவர் மலரடியின் நிழல் சேர்ந்தார்.
தலைப்ப மண்ணில் அரு மைத்தலையும் மணி மிடற்றார் வழி தொண்டின் வழிபாட்டில் எய்து பெரும் சிறப்புடைய இடங்கழியார் கழல் வணங்கி
மெய் தருவார் நெறி அன்றே வேறொன்றோ மேலறியார் செய்தவராம் சிறு துணையார் திருத்தொண்டின் செயல் மொழிவார்.
எம்பிரான் இடங்கழி நாயனார் சிவனே போற்றி.
தேவா போற்றி.
சகலமும் ஓடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடு மறந்தறியே.
நலம் நீங்கிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அடினை கெடில வீரட்டான துறையம்மானே.
பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் ஏழுமை கோமிசை.
அன்பு ஆளிக்கும் மாறு கண்டு இன்புற
இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. வாய்மொழி மங்கையோர் பங்கின சதுரல் சிற்றம்பலவன் திருமலை.
அரிய ஆர்த்தெழு காணுமுடிய
விதிகொள் தேவடி இளங்கழி நாயனார் மலரடிகள். ஓசை ஒளி எல்லாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
தேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியல் மேல் வைத்தாய் நீயே.
விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே,
திருவையாறகலாத செம்பொற் சோதி.
திருவையாறு
அகலாத செம்பொற் சோதி.
எம்பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வார் குழலாளோடு மால்விடை இட்டமா புகந்தேறும் இறைவனார் கட்டு நீத்தவர் கிண்ணருளே செய்யும் இட்ட சீராப்பள்ளி செல்வரே.
போலும்
மீதான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்றையார் கலக்கு என கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் கழிந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் இரவிலே உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கிடந்ததோர் உணர்வே தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாலரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாயே கொண்டனே விளம்புமா விளம்பே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டர் உள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு எனும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு பொருதுமே. நன்மை பெருக அருள் நெறியே வந்தணைந்து நல்லூரில் மன்னதில் தொண்டனார் வணங்கி மகிழ்ந்ததும் பொழுதில் உன்னுடைய நினைப்பவனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சுட்டினார் சிவபெருமான். பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா.
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளமுமாகி சோதியாய் உணர்வாகி தோன்றிய ஏதியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி
போற்றி போற்றி.
இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட.
அடியாரவான் புகழ் நின்னது எங்கும் நிலவி.
சிற்றம்பலம். எம்பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எம்பிரான் இடங்கழி நாயனார் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்ட குயவனார் அடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
தெல்லுமாமிக வல்ல அடியேன்
இங்க பின்னாடி வேண்டாம்.
விரல் நின்ற அடியேன்.
அல்லி மென்முல்லையந்தாரமர் மீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
இலை மலிந்தவர் நம்பி எறிபத்தர் அடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன்.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர் கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கு முருகிற பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாலிதான் மழுவினால் ஈந்த.
அம்மையானடி நந்தி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
நம்பி குலத்திரை தன்னடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளி புனகு சாத்த மங்கை நீலநக்கர் அடியேன்.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
அம்பராவளி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையான் அடிகளால் பேணார்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன்.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கொண்ட முலையால் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறபுலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர் கடியேன்.
கார் கொண்ட கொடை கலரி தறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர் கொண்ட வேர்கூற்றன் களந்தை கோணடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழன் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர் கடியேன். விரிதிரை சொல் கடல் நாகை அதிபத்தர் கடியேன்.
கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியல் கலசத்தி வரிஞ்சையர் கொனடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் கோணடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலிரன்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி பொன்மயிலை வாயிலா அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் வானவர் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
கடல் சூழ்ந்த கார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணை தன் அடியார்க்கும் அடியேன்.
புடை சூழ்ந்த புலி அதன் மேல் நடமாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி போர்ப்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையில் பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் வாழே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஓர் பூசல் வரிவளைய மாணிக்கும் ஈசன் அடியேன்.
என்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன்.
என்னவனமரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் போய்.
அன்னவனமாரூரன் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூர்
போற்றி.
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 வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.